இன்று நிறைய கிறிஸ்தவர்கள், அதில் நிறைய பக்தர்கள், ஆனால் மிக குறைவான சீடர்கள். இன்று நிறைய கிறிஸ்தவர்கள், ஆனால் அதில் நிறைய பக்தர்கள், ஆனால் மிக குறைவான சீடர்கள். இறை மனித இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, பரிசுத்த பரலோக அன்னையினுடைய அன்பான ஆசீர்வதிக்கப்பட்ட அன்பு பிள்ளைகளே, காந்தியடிகள் சிறையிலிருந்து வெளியே வந்த நேரத்தில் ஒருவர் இவ்வாறு ஒரு கேள்வியை கேட்டார். நீங்கள் நிறைய கிறிஸ்தவர்களோடு தொடர்பில் இருக்கின்றீர்கள், ஆகவே என்றைக்காவது ஒரு நாள் ஒரு கிறிஸ்தவராக மாற வேண்டுமென்று நினைத்தது உண்டா என்று கேட்ட பொழுது காந்தியடிகள் சொல்லுவார், நான் இன்று வரை ஒரு நல்ல கிறிஸ்தவரை சந்தித்ததில்லை. ஒருவேளை சந்திக்க நேரிட்டது என்று சொன்னால் இது குறித்து சிந்திக்கலாம் என்று விறுவிறுப்பாக தன்னுடைய நடையை கட்டினார். டிசிப்ளின் என்ற ஆங்கில வார்த்தைக்கு சட்டங்கள், திட்டங்கள், வழிமுறைகள், கட்டளைகள், ஒழுக்க நெறிகள் என்று நாம் அர்த்தம் கொள்கின்றோம். இந்த டிசிப்ளின் என்ற வார்த்தையிலிருந்து தான் டிசிப்ளின்டு என்ற ஒரு அட்ஜெக்டிவ் வருவதை நாம் பார்க்கிறோம். யாரெல்லாம் சட்டங்களுக்கு ஏற்றவாறு, ஒழுக்க நெறிகளுக்கு ஏற்றவாறு, கட்டளைகளுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்கிறார்களோ, வாழ்ந்து வருகின்றார்களோ, அவர்களையெல்லாம் டிசிப்ளின்டு பீப்புள், அதாவது ஒழுக்கத்திற்குட்பட்ட மக்கள், கட்டளைக்குட்பட்ட மக்கள், அதனை கடைபிடித்து வரக்கூடிய மக்கள் என்று அழைக்கிறோம். இந்த டிசிப்ளினாக இருந்தாலும் சரி, இந்த டிசிப்ளின்டு என்றாலும் சரி, அது டிசிப்ளினா என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து வருகின்றது. இந்த டிசிப்ளினா என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து தான் டிசைபிள், அதாவது சீடர்கள் என்ற ஒரு வார்த்தை வருகிறது. அப்படி என்றால் சீடர்கள் என்பவர்கள் யார்? யாருடைய கட்டளைகளை, அவர்கள் வகுத்து கொடுத்த சட்டத்திட்டங்களை, அவர்களது கட்டளைகளை கடைபிடித்து வருகிறார்களோ அவர்கள் சீடர்கள், டிசைபிள்ஸ். நாம் இயேசுவின் சீடர்கள் என்றால் இயேசு என்ன சொல்லிக் கொடுத்தாரோ, அவர் கொடுத்த வழிமுறைகள், வாழ்க்கை முறைகள், அறநெறி திட்டங்கள், அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கின்ற பொழுதுதான், வாழ்ந்து வருகின்ற பொழுதுதான் நாம் இயேசுவினுடைய சீடர்கள் என்பதை இந்த டிசிப்ளின், டிசைபிள், டிசிப்ளினா என்ற வார்த்தைகளிலிருந்து நாம் அறியக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கிறது. இதற்கு புறம்பே எப்படி வாழ்ந்தாலும் அது டிசைபிள் என்று அழைக்கப்பட முடியாது, சீடர்கள் என்று நாம் அழைக்க முடியாது.
இரண்டு வகையான மக்கள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சந்தித்திருக்கிறார்கள். ஒரு வகையான மக்கள் இயேசுவிடம் வந்து சென்றவர்கள், புதுமைக்காக, அருமடையாளத்திற்காக, இறைவார்த்தைக்காக, ஏதாவது ஒரு தேவைக்காக இயேசுவிடம் வந்து பெற்றுவிட்டு சென்றவர்கள் மீண்டும் வந்ததே கிடையாது, இயேசுவை சந்தித்ததே கிடையாது. இவர்களிடம் இயேசு ஒரு பொழுதுமே தன்னுடைய கட்டளைகளை கொடுத்தது கிடையாது, தன்னுடைய ஒழுக்க நெறிகளை கொடுத்தது கிடையாது, அவருடைய எதிர்பார்ப்புகளை விதைத்தது கிடையவே கிடையாது. இன்னொரு வகையான மக்களை நாம் பார்க்கிறோம், வந்து நின்றவர்கள், இயேசுவோடு தங்கியவர்கள், இயேசுவுக்காகவே வாழ்ந்தவர்கள் என்றால் அவர்களை மட்டும்தான் இயேசு சீடர்கள் என்று அழைக்கிறார். அவர்களுக்கு மட்டும்தான் அந்யோன்யமான முறையில, ஆத்ம ரீதியான முறையில தன்னுடைய உள்ள கிடைக்கைகளை எல்லாம், கனவுகளை எல்லாம், விருப்பங்களை எல்லாம், எதிர்பார்ப்புகளை எல்லாம் சட்டங்களாக, திட்டங்களாக, இந்த கட்டளைகளாக கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக என் சீடன் என்பவன் தன்னையே மறுத்து சிலுவையை தூக்கி கொண்டு செல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும். என் சீடன் என்பவன் பற்றற்றவனாக இருக்க வேண்டும். என் சீடன் என்பவன் மன்னிக்க கூடியவனாக இருக்க வேண்டும் என்று இந்த தன்னுடைய உள்ள கிடக்கைகளை எல்லாம், சட்டங்களை எல்லாம் கட்டளைகளாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நாம் இயேசுவிடம் வந்து சென்றோம் என்றால், அதாவது வந்தோம், கேட்டோம், பெற்றோம், அதன் பிற்பாடு அவரை பற்றி கவலைப்படவில்லை என்று சொன்னால் சீடர்களாக இருக்க முடியாது. வந்து நின்றோம் என்று சொன்னால் 24 மணி நேரமும் ஆலயத்தில் இருப்பதல்ல, கேட்டதை உள்ளத்தில் இருத்தி தியானித்து வாழ்வாக்கி, நான் அவருக்காக பேசுகிறேன், அவரை போல பேசுகிறேன், அவரை போல நடக்கிறேன், அவருக்காக வாழ்கிறேன் என்று வாழ்ந்தோம் என்று சொன்னோம் என்றால் வந்து நின்றவர்கள் சீடர்கள் என்பது உண்மையாக இருக்கிறது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிற்பாடு, விண்ணகம் சென்ற பிற்பாடு அவர் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அனைவருமே சீடர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். எனவே நாம் பார்க்கிறோம், திருத்தூதர் பணி 3ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 9ஆம் அதிகாரம், 13ஆம் அதிகாரத்தில் சீடர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதன் பின்னர் தான் கிறிஸ்தவர்கள் என்ற ஒரு பெயர், தனி பெயர் கொடுக்கப்படுகிறது. அந்த பெயர் ஒரு சிறப்பான ஒரு அடையாளம், அதில் மாற்று கருத்து அல்ல. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்ற அந்த தனி அடையாளம் சில நேரங்களில் ஒரு எதிர்மறை பண்பை உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதாவது வெளிப்புற அடையாளங்களில் மட்டுமே கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் சீடர்கள் என்பதை காட்டுவதில் நிறைவடைந்தார்கள், பெருமை கொண்டார்களே தவிர அவருடைய கட்டளைகளை வாழ்வதில் நிறைவேற்றுவதில் அவர்களுக்கு பெரும்பாலும் ஆர்வமும் அர்ப்பணிப்பும் அக்கறையும் இல்லாமல் இருந்ததை நம்மால் மறுக்க முடியாது. உதாரணமாக கிபி 925 தான் இந்த கான்ஸ்டன்டைன் மன்னன் கிறிஸ்தவராக மாறி பிற்பாடு இன்னும் அதிக வழிபாடு, இன்னும் அதிக விழாக்கள், இன்னும் அதிக புற அடையாளங்கள் மேலோங்கி வருகிறது, அதிகரிக்கிறது. அதுல ஒரு விதமான போலி திருப்தி, போலி மன நிறைவு, ஒரு விதத்துல தன்னையும் கடவுளை ஏமாற்றுகின்ற ஒரு வாழ்க்கை முறைதான் கிறிஸ்தவ வாழ்க்கை முறையாக கொண்டிருந்தது என்றால் வரலாறு சான்று பகர்கிறது. ஆனால் விவிலியத்தை ஆழமாக நாம் படித்தோம் என்று சொன்னால், குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவர்கள் என்ற வார்த்தை வெறும் 5 முறை மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் சீடர்கள் என்ற வார்த்தை 188 தடவை என்று சொன்னால், கிறிஸ்துவனுடைய உள்ள கிடக்கை, தூய ஆவியானவருடைய விருப்பம், கடவுளுடைய எதிர்நோக்கு எல்லாம் நாம் கிறிஸ்தவர்களாக அழைக்கப்படுவதோ அந்த பெயருக்கேற்றவர் வாழ்வதல்ல, சீடர்களாக இருக்க வேண்டும், சீடத்துவ வாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் மிக உண்மையாக இருக்கிறது. கிறிஸ்துவின் சீடர்கள் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. உதாரணமாக வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்க்கின்ற பொழுது அன்பானவர்களே, ராஜராஜ சோழன் என்பவன் தமிழக வரலாற்றிலே முக்கியமான ஒரு மன்னனாக இருக்கிறான். அவன் பெற்ற முதல் வெற்றி காந்தலூர் சாலை வெற்றி. இது உண்மை என்பதை மெய்கீர்த்தி கல்வெட்டுகளில் நாம் அறியலாம். முதல் வெற்றி இந்த காந்தலூர் சாலை வெற்றியாக இருக்கிறது. அதனுடைய பின்னணி பார்த்தோம் என்று சொன்னால், இந்த ராஜராஜ சோழன் அவன் அரசனாக கிபி 985 முடிசூட்ட பிற்பாடு இந்த சோழ நாடு இன்னும் அதிகமான வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கிறது. இதை பொறுக்க முடியாத கேரளா சேர நாடு மறைமுகமாக பல போர்கள் தந்திரங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதனை அறிந்த ராஜராஜ சோழன் தன்னுடைய தூதன், அவனுடைய சீடன் வைத்துக் கொள்ளும் தூதன், போய் தவறு என்று எச்சரிக்கை அனுப்புகிறான். ஆனால் அங்கிருந்த சேர நாட்டு மன்னன் முதலாம் ரவிவர்மன் அவனை பிடித்து சிறையில் அடைக்கிறான். இந்த செய்தி ராஜராஜ சோழனுக்கு எட்டுகிறது. எனவே படையை திரட்டி கொண்டு அந்த 18 காடுகளையும் தாண்டி சேர நாட்டை சிறைப்படுத்தி அடிமையாக்கி அந்த காந்தலூர் சாலை என்னும் இடத்தை தீக்கிரைக்கு ஆக்குகிறான். தன்னுடைய தூதன் ஒருவனை மதிக்காமல் அவனை சிறைப்படுத்திய ஒரே காரணத்திற்காக அவன் ஒரு நாட்டை கைப்பற்றி அந்த பகுதியை தீயிலிட்டு அவன் எரித்தான் என்று சொன்னால், தன் தூதன் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்தவன் ராஜராஜன் சோழனுடைய பார்வையில் என்று சொன்னால், கிறிஸ்துவனுடைய பார்வையிலே தன் சீடர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. என் சீடன் என்பதற்காக ஒரு கிண்ணம் குளிர்ந்த தண்ணீர் கொடுப்பவனும் கைமாறு பெறாமல் போகான் என்று சொன்னார். என் தந்தை என் சீடர்களுக்கு மிகுந்த மதிப்பளிக்கிறார் என்று சொன்னார். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கேயும் என் சீடர்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, கிறிஸ்தவர்களாக வாழ்வதை விட கிறிஸ்துவின் சீடர்களாக வாழ்வதில் மிகவும் மாண்பு இருக்கிறது, முக்கியத்துவம் இருக்கிறது என்றால் ஆண்டவர் இயேசு அந்த வார்த்தைகள் வழியாக கற்றுத் தருகிறார். மரியா கிறிஸ்தவளாக வாழ்ந்ததை விட சீடத்தியாக வாழ்வதிலே தான் அவள் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அப்படி என்றால் இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்ன பொழுது கடவுளை அன்பு செய்ய வேண்டும் என்ற கட்டளையை நிறைவேற்றுகின்றாள். மகனே, திராட்சரசம் தீர்ந்து விட்டது என்று அவள் பரிந்து பேசும் பொழுது பிறரை அன்பு செய்ய வேண்டும் என்ற பிறர் அன்பு கட்டளையை அவள் பழைய ஏற்பாட்டு கட்டளையை நிறைவேற்றுகின்றாள். கருத்தாங்க வேண்டும் என்று கணவனை அறியாமல் கருத்தாங்க வேண்டும் என்று வானவர் சொன்ன பொழுது கருத்தாங்கினாள் என்று பார்க்கிறோம் என்று இறை திட்டத்தோடு ஒத்துழைத்த ஒரு சீடத்தியாக இருக்கிறாள். இயேசு என்று பெயரிட வேண்டும் என்று சொன்ன பொழுதும் இயேசு என்று பெயரிட்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். மோசேயினுடைய சடங்குகளை எல்லாம் தூய்மை சடங்கு என்ற சட்டத்தை நிறைவேற்றியவளாக இருக்கிறார். 12 வயதுல தம் மகனை எருசலேம் ஆலயத்திற்கு அழைத்து செல்ல வேண்டுமே, அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார். சீடர்களோடு பயணித்தவளாக இருக்கிறாள். அவள் விண்ணேற்றம் அடைந்த பிற்பாடு கூட இன்னும் காட்சிகள் வழியாக தன் மக்களோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவளாக இருக்கிறார் என்று சொன்னால் அவள் எல்லா கட்டளைகளையும் கடைபிடித்து கிறிஸ்துவனுடைய பாதச்சுவடிகளை அடியொற்றி நடந்து இயேசுவின் தாய் என்பதை விட அவருடைய உண்மையானவள், அவருக்கு உண்மையாக வாழக்கூடியவள், அவரை போல வாழக்கூடியவர் என்ற சீடத்தி என்பதிலே தான் அன்னை மன நிறைவும் மகிழ்ச்சியும் அடைகிறார் என்று சொன்னால் மிகையாகாது. அன்பானவர்களே, நாம் கிறிஸ்தவர்கள் என்று பெருமை கொள்வதை விட கிறிஸ்துவின் சீடன், அவர் சொன்னதை வாழ்வாக்க வேண்டியவன், அவர் சொன்னபடி நடக்க வேண்டியவன், அவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டியவன் என்பதில்தான் கடவுள் மகிழ்கின்றார், அன்னை பெருமிதம் கொள்கின்றார் என்ற உண்மை செய்தியை உள்ளத்தில் இருத்தி வாழ தொடர்ந்து மன்றாடுவோம். இறை ஆசீர் நமது இல்லங்களிலும் உள்ளங்களிலும் நிரம்ப பொழியப்படுவதாக. ஆமென்.